Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போறோம். அது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பசங்களை லீவ் விட்டாங்க, ஏதாவது ஸ்நாக்ஸ் வந்து கேட்டுட்டே இருப்பாங்க. நம்ம டக்குன்னு செய்யற மாதிரி ஒரு சிம்பிள் ரெசிபி தான் பார்க்க போறோம். இதுக்கு வந்து நான் உருளைக்கிழங்கு வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு போல எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம தோல் சீவம் பார்த்தீங்கன்னா பீலரு, அதால வந்து நம்ம தோல் சீவிட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கையும் வந்து பார்த்தீங்கன்னா அதே பீலரால வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கலாம். நான் சீவரம் பாத்தீங்கன்னா ரொம்ப பட்ட பட்டையா வராம ஓரளவுக்கு அந்த சிப்ஸ் வந்து மெலிசு மெலிசா வரும் இல்லையா, இந்த அளவுக்கு வந்து எல்லா உருளைக்கிழங்கையும் சீவி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் ஆகாது, நம்ம கடகடன்னு சீவிட்டாலே நல்லா சீவல் வந்து நல்லா சீவி எடுத்துடலாம். இந்த மாதிரி சீவல் இல்லாதவங்க நம்ம பஜ்ஜி போடுறதுக்கு சீவம் பாத்தீங்கன்னா நல்லா படப்படையா அதே மாதிரி சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டா இந்த ஷேப் வந்து கரெக்டா வரும். இந்த உருளைக்கிழங்கு பக்கோடாவுக்கு ரொம்ப ஈஸி, இது ரொம்ப சிம்பிளா சீக்கிரமா போட்டு எடுத்துடலாம். இது வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி தான் சாப்பிடணும்னு கிடையாது. தயிர் சாதம், சாம்பார் சாதம், இது மாதிரி நம்ம சைட் டிஷ்ஷாவும் நம்ம தொட்டு சாப்பிடலாம். ஸ்நாக்ஸாவும் ரொம்ப ரொம்பவே நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சீவி எடுத்த பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்ப வந்து நம்ம பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நம்ம கழுவி தான் எடுத்திருக்கோம், அதனால கழுவ தேவையில்ல. தண்ணியுமே இது வந்து அந்த பக்கோடாக்கு வந்து நம்ம சேர்க்க தேவையில்ல. இப்ப மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போல இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு கார மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் போல சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு இருந்தா சேர்த்துக்கலாம். என்கிட்ட அரிசி மாவு இல்லைன்றதால நான் கார்ன்ஃபிளவர் மாவு மட்டுமே வந்து கொஞ்சம் ஒன்றரை ஸ்பூன் போல வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் போல கரம் மசாலா தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம தண்ணி சேர்க்கவே தேவையில்ல. உருளைக்கிழங்கு எப்பவுமே பாத்தீங்கன்னா தண்ணி விடுன்றதால நம்ம தண்ணி சேர்க்காம இதுலயே வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து கலர் பொடி கலரா வந்து தேவைன்னா கலர் பொடி வந்து சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நான் கலர் பொடி வந்து சேர்த்துக்கல. நான் அதிகமா வந்து கலர் பொடி எதுலயும் சேர்க்க மாட்டேன்றதால இதை வந்து சேர்த்துக்கல. உங்களுக்கு விருப்பம்னா வந்து கலர் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. இப்ப மசாலா எல்லாம் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அந்த மசாலாலாம் நல்லா உருளைக்கிழங்குகளுக்கு நல்லா ஒட்டுற மாதிரி நம்ம எடுத்து நம்ம எண்ணெயில போடுறப்ப பாத்தீங்கன்னா ஒரு பக்கோடா மாதிரி நம்ம உருட்டி போடுறதுக்கு வரணும். அந்த ஸ்டேஜ்ல இருந்தா கரெக்டா இருக்கும். இப்ப எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம பிசைஞ்சு வச்சோம் இல்லையா, அப்ப இருக்கிறத விட நம்ம பிசைஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா அந்த தண்ணி விட விட பாத்தீங்கன்னா நம்ம அழகா நம்ம எடுத்து போற அளவுக்கு சரியா வந்துரும். இப்ப எண்ணெயில வந்து போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து அடுப்பு வந்து சிம்ல வச்சுக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் வேகணும் இல்லையா, அதனால எல்லாம் உள்ள வந்து வேகாது, வெளியில மட்டும் நல்லா கிரிப்ஸியா இருக்கும்ன்றதுனால கொஞ்சம் அடுப்பை வந்து சிம்ல வச்சு வேக வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்குனால எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த உருளைக்கிழங்குல செய்யற ஸ்நாக்ஸ் வந்து சொல்லவே வேணாம். அந்த மாதிரி வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு பசங்களுக்கு இப்ப வீட்டுல வேற இருப்பாங்க. ஸ்நாக்ஸ் வந்து கடையில போய் வாங்கிட்டு வந்து கொடுக்கறத விட அது சாப்பிட்ட மாதிரி இருக்காது. இந்த மாதிரி வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளா ரொம்ப சீக்கிரமா வந்து செஞ்சு கொடுத்தலாம். இந்த பக்கோடா வந்து போடுறப்ப பாத்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கண்டிப்பா வந்து வேகிறப்ப நம்ம வீட்டுல வந்து வாசனை அடிக்கும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். அதோட வாசனையும் அந்த மாதிரிதான் இருக்கும். நம்ம எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டு ஓரளவுக்கு வந்து வெந்த பிறகு பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்பதான் வந்து இந்த சைடு நல்லா வேகிற மாதிரி இருக்கும். நல்லா வேகிறப்பதான் பாத்தீங்கன்னா நல்லா அந்த பக்கோடா வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா வேகிறப்ப பசங்க ஃபுல்லா காலி பண்ணிட்டாங்க. எனக்கு போட்ட எனக்கே கிடையாது. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் நல்லா ரொம்ப நல்லா இருந்தது.
நான் சிம்பிளா வந்து தயிர் சாதம் தான் செஞ்சிருந்தேன். டக்குன்னு வந்து சரி இது ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப சூப்பரா வந்து இருந்தது. ஆஹ் சாப்பிடவே கிடைக்கல. தொட்டுக்கிறதுக்கு தான் தயிர் சாதம் செஞ்சேன். கடைசியில பாத்தீங்கன்னா எனக்கு சா பெருவாயிலே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டோம், தொட்டுக்கிறதுக்கு இல்லாம. அடுப்பு வந்து ரொம்ப ஹைல இல்லாம ரொம்ப சிம்ல இல்லாம நார்மலா வந்து வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த கலர் வந்து கிடைக்கும். இல்லைன்னா நம்ம ஹைல வந்து வச்சுட்டா ரொம்ப கருகி போன மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்ல வச்சிருந்தாலுமே ரொம்ப நேரம் வந்து வெந்து வந்து எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால மீடியமா வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேட்ச் வந்து போட்டு எடுத்துட்டு இப்போ ரெண்டாவது வந்து பேட்ச் வந்து போடுறேன். நல்லா பாக்குறப்ப தெரியும் அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஸ்கிரிப்ஸியா இருக்கு. நான் வந்து ஒரு பேட்ச் வந்து போட்டு எடுத்தேன். இது சாம்பிள் காமிக்கிறதுக்கு இது ரெண்டு தான் விட்டு வச்சிருந்தாங்க. மீதிலாம் வந்து ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து பசங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. சாப்பிட்றதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இது மட்டும்தான் இருந்தது. இதாச்சும் வீடியோக்கு வந்து காமிங்கடான்னு சொல்லிட்டு கொஞ்சமா வந்து வாங்கி வச்சிருந்தேன். உருளைக்கிழங்கு வந்து கம்மியா இருந்தது. இல்லைன்னா உருளைக்கிழங்கு கொஞ்சம் அதிகமா இருந்திருந்தா நிறைய வந்து நான் போட்டிருப்பேன். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம் ஏதாவது நம்ம தொட்டுக்கிறதுக்கு நம்ம சில ஸ்நாக்ஸும் ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.